ஓ தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா முருகண்டிக்கும் இரணமாடுக்கும் இடையில நிற்கிறோம், ஏனையன் ரோட்டில். இங்கே ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதான் அந்த பிரதான ரோட்டு. சரியா அரை ஏக்கருக்கு கொஞ்சம் கூட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உறுதி காணி விற்பனைக்கு இருக்கு. வாங்க அந்த காணியை வீடியோ பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அறிவியனார் கேம்பஸ் இருக்கு, இதுல காமன் இருக்கு, மற்ற ஜெர்மன் டெக்ஸ்ன்னு சொல்லி ஒரு பெரிய கேம்பஸ் ஒன்று இருக்கு. அப்ப இது வந்து சென்றான இடம். இதுல இருந்து சரியா பாத்தீங்கன்னா ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்துல தான் அந்த காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. சரியா இருபத்தெட்டு லட்சம் சொல்லியிருக்காங்க. உறுதி காணி, நல்ல வளமான காணி, நல்ல காணி. வாங்க அந்த ரோட்டை பார்ப்போம். இதுதான் பாத்தீங்கன்னா அந்த ரோட்டு, அந்த காணிக்கு போகக்கூடிய பிரதான ரோட்டு. இதுல இருந்து சரியா ஒரு மூன்று கிலோமீட்டர் போனீங்கன்னா காணி வரும். வாங்க அந்த காணியை காட்டுறேன் உங்களுக்கு. காணியை பார்ப்போம் வாங்க. அந்த காணியை ஃபுல்லா உங்களுக்கு காட்டுறேன் வாங்க வீடியோ ஃபுல்லா. இதுதான் அந்த பிரதான ரோட்டு. பாருங்க, ரோட்டு போகும். காணிக்கு போகக்கூடிய பாதை இதுதான். இதுல ஒரு பெரிய ஒரு பாலம் ஒன்று அடிச்சிருக்காங்க. அந்த பாலத்தை தாண்டி சரியா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போய் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனீங்கன்னா காணி வரும். இந்த பாலத்தை தாண்டி. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு காணியெல்லாம் காட்டுறேன்னா. வாங்க காணியை பார்ப்போம். வாங்க காணியை பார்ப்போம். இந்துபுரம்ன்ற கிராமத்தில் நிற்கிறோம். இங்க ஒரு எவ்வளவு காணின்னு பார்த்தீங்கன்னா அரை ஏக்கருக்கு கொஞ்சம் கூட இருக்கு இந்த காணி. இந்த காணி வந்து அவசரமா விற்க சொல்லி கேட்டிருக்காங்க. என்னட்ட சொன்னாங்க, அப்ப நான் வந்திருக்கேன். வாங்க காணியை பார்ப்போம். ஃபுல்லா பார்த்தீங்கன்னா ஃபுல்லா இதுல ஒரு பெரிய கஜ் மரம் நிக்குது. மற்ற இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேக்கு எல்லாம் நிக்குது. அப்படியே உள்ளுக்க பார்த்தீங்கன்னா ஒரு பத்து தென்னை நிக்குது, காய்க்கிற தென்னை இருக்கு. வாங்க காணியை ஃபுல்லா பார்ப்போம். இது இந்த காணிக்கு உரிய இது சமாந்தரமான மேட்டு காணி தான் இது. ஒரு பயமும் இல்லை. பாருங்க ஃபுல்லா தேக்கு, இந்த பக்கம் தேக்கு வச்சிருக்காங்க. அதுல கரத்த குழுமா மாமரம் நிக்குது, அதுல ஒரு கஜ் மரம் நிக்குது. எல்லாம் விலை உயர்ந்த கா அந்த காணிக்குரிய விலை உயர்ந்த மரங்கள் தான் எல்லாம் இருக்கு. இதுல ஒரு பிலா நிக்குது. வாங்க இந்த பக்கம் தென்னம்பிள்ளைய பார்ப்போம். வாங்க பாருங்க, இந்த பக்கம் ஃபுல்லா அப்படியே பாத்தீங்கன்னா ஃபுல்லா காய்க்கிற தென்னம்பிள்ளை தான் இருக்கு. இதுல மொத்தம் தோடை இருக்கு, ஒரு நாலு தோடை நிக்குது. இந்த கஜ்ஜு கண்டை இருக்கு. எல்லாம் காய்க்கிற தென்னம்பிள்ளை, நல்ல வளமான காணி, சமாந்தரமான காணி. இந்த காணிக்குரிய ஆவணங்கள் எல்லாம் சரியான முறையில இருக்கு. உறுதி காணி, நீங்க எந்த ஒரு விஷயத்திலையும் பயப்பட தேவையில்ல. உறுதி காணி இருக்கு. உங்களுக்கு கடிதம் மூலமா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஒழுங்குபடுத்தி தரலாம். இதுதான் காணி. அரை ஏக்கருக்கு கொஞ்சம் கூட இருக்கு. நல்ல பசுமையான காணி, சோலையான காணி. என்ன வச்சாலும் இந்த காணியில வரக்கூடிய இது இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி சமாந்தரமான காணி, ஒரு சிக்கனம் இல்லை. அவசரமா அந்த காணி விற்கணுன்றதுக்காக தான் அந்த காணியை நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இந்த காணி தேவையான ஆட்கள் நீங்க எடுக்கலாம். இல்லை தேவை உள்ள ஆட்களுக்கு இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்க, பெரிய கருத்த குளமான மாமரமும் இருக்கு. எல்லாம் காய்க்கிற பருவத்துல இருக்கு. நல்ல பலமான காணி, சரியான காணி. அங்கால ஒரு பிலா மரம் இருக்கு, பெரிய பிலா மரம். இந்த சைட்ல ஃபுல்லா ஒரு பத்து தேக்கு மரம் நிற்கிது. தேக்கெல்லாம் வளர்ந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது லட்சத்துக்கு மேலே போகும் தேக்கு மட்டுமே. அப்படி நல்ல வளமான காணி. தேவையான ஆட்கள் நீங்கள் எடுக்கலாம். பாருங்க, இதெல்லாம் காய்க்கிற தென்னம்பிள்ளைகள் தான் இருக்குது. நல்ல வளமான காணி, பெரிய காணி தான், அழகான காணி. எல்லாம் பெரிய தென்னம்பிள்ளைகள் இருக்குது. அரை ஏக்கருக்கு கொஞ்சம் கூட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அந்த காணியை. எல்லாம் பெரிய தென்னம்பிள்ளைகள், சமாந்திரமான காணி. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, வீடு கட்டலாம் நீங்கள். மற்றது என்னென்னா இந்த காணியில் வந்து கிணறு இல்லை, நீங்கள் குழாய் அடித்து பாவிக்கலாம். பக்கத்தில் அயல் சனமெல்லாம் இருக்காங்க, பயம் இல்லை. நீங்கள் பக்கத்தில் பெரிய பெரிய வீடுகள் இருக்குது, ஒரு பயம் இல்லை. நல்ல ஒரு ஒரு கரண்ட் வசதியிலேருந்து எல்லாமே இருக்குது. ஆனால் கிணறு மட்டும்தான் இல்லை. கிணறு மட்டும் நீங்கள் அடிக்க வேண்டி வரும். உங்களுக்கு குழாய் கிணறு அடிக்க வேணால் தரலாம். நாங்கள் இந்த காணிக்குரிய விலை பார்த்தீங்கன்னா நீங்கள் இருபத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. இருபத்தெட்டு லட்சம் சொல்கிறாங்க அந்த காணிக்குரிய உறுதி காணி. நல்ல விலைக்கு வந்திருக்கு. இருபத்தெட்டு லட்சம் உறுதி காணி சொல்லியிருக்காங்க. நல்ல வளமான காணி. தேவையானாக்கள் நீங்கள் இந்த நான் இதில் நம்பர் கொடுப்பேன், இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாமா? கால் பண்ணி கதைச்சிங்கன்னா நான் உரிய ஆளோட கதைக்க விடுவேன், பஸ்ஸோடையும் கதைக்க விடுவேன். சரி.